மன்னார் முருங்கன் ஆசிரியர் வாண்மை விருத்தி நிலையத்தில் விவாத போட்டி நடைபெற்றது. யுஎஸ்எய்ட் எனப்படும் அமெரிக்காவின் சர்வதேச அபிவிருத்திக்கான நிறுவனம் விவாத போட்டிகளை ஏற்பாடு செய்திருந்தன. இன்று இடம்பெற்ற முதல் சுற்று விவாத போட்டியில் மன்னார் மாவட்டத்தின் பன்னிரண்டு பாடசாலைகளின் மாணவர்கள் கலந்து கொண்டு தமது விவாத திறமையை வெளிப்படுத்தியிருந்தனர்.
மனிதனுக்கு தேவையான அத்தனை உணவுகளும் மழை நீரை நம்பியே உருவாக்கப்படுகிறது. இதன் மூலம் நாட்டின் பொருளாதார மேம்பாட்டிற்கு மழை நீர் ஒரு முக்கிய பங்காக காணப்படுகிறது.
இந்த அமிலத்தன்மை வந்து அதிகமாக காணப்படுகின்றதுனால வந்து சிறுவர்களோ முதியவர்களோ இந்த மழை நீரை பாதிக்கிற பாவிக்கிறதால பாவிக்கிறதால முதியவர்களும் சிறுவர்களும் உயிரிழக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இந்த மழை நீரால ஏற்படுகிறது.
இதற்கு சிறந்த உதாரணம் பல உண்டு எம்மிடம். பாலைவன நாடான இஸ்ரேல் இன்று விவசாயத்தில் பசுமை புரட்சியை ஏற்படுத்தி உள்ளதோடு உலகிற்கு சொட்டு நீர்ப்பாசனத்தையும் அறிமுகப்படுத்தியுள்ளது. நீர் சம்பந்தமான இடங்கள் தான் மிகவும் கவர்ச்சிகரமாகவும் குளிர்ச்சியாகவும் சுற்றுலா பயணிகளையும் மகிழ்விக்கிறதாகவும் இருக்கிறது. இதனால் நாட்டிற்கு அதிக வருமானம் கிடைக்கிறது.
முதலாம் சுற்றில் போட்டியிட்ட பன்னிரண்டு அணிகளிலிருந்து ஆறு அணிகள் இரண்டாம் சுற்றுக்கு தெரிவு செய்யப்பட்டன. இன்றைய போட்டியில் பங்கு பற்றிய மாணவர்களுக்கான சான்றிதழ்களும் இதன்போது வழங்கி வைக்கப்பட்டன.